மாலை புதுக்கோட்டை
சார், வேட்பாளர் எல்லாம் மொத்தமாக அறிவிக்கிறது எப்போ சார்?
மொத்தமாக அறிவிக்கிறது இப்போ எனக்கு வந்து இருபது பெண்கள் இருபது ஆண்கள். இருபது பெண்களுக்கு எந்தெந்த தொகுதி யார் யாருன்னு அதில் தகுதி வாய்ந்த தங்கச்சிகள் தேவைப்படுது, அதுக்கு சமூக பிரதிநிதித்துவம் தேவைப்படுது. நாற்பது இடம் தான் இருக்குது. இரநூத்தி முப்பத்தி நாலில் இது இல்லைன்னா அங்கே நிறுத்தலாம் அங்கே நிறுத்தலான் இருக்குது. எல்லாருக்குமான முன்னுரிமை கொடுக்கணும்னா ரொம்ப பெரிய போராட்டமாக இருக்குது. நான் படுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ அதில் இருபது பெண்களுக்கான இடத்தை ஒதுக்கிட்டு அப்புறம் மீதி இருக்கிற ட நிறைச்சிடலாம். இல்லைன்னா இந்த இடத்துல ஆண் இந்த இடத்துல ஆண் போட்டால் பெண்களுக்கு இடம் ஒதுக்கி திருப்பி இவரை பேக்கணும், நீங்கள் வெளியில் போங்க, அப்புறம் அப்படி அது கஷ்டம். அதனால் பெண்களுக்கு இப்போ ரெண்டு தொகுதி ஒதுக்கி இருக்குது, திருநெல்வேலி, க கன்னியாகுமரி, நாகர்கோவில்.
நாகர்கோவில்
இப்போ அதனால் ஒவ்வொன்றா நான் இப்படி அறிவிச்சிட்டு பொது மேடையில் வச்சு எல்லாரையும் பிப்ரவரி இறுதிக்குள்ளே அறிவி அறிவிப்பேன்.
வாக்கு சதவீதம் இந்த வாட்டி எப்படி இருக்கும் சார்? போன வாட்டியோட வாக்கு சதவீதம்
எ எதுப்பா
பாரதிய ஜனதா.
கடந்த ஆட்டோ இல்லை, நம்ம கட்சி
வாக்கு சதவீதம் எனக்கா?
நாம் தமிழர் கட்சியோட வாக்கு சதவீதம் இன்க்ரீஸ் ஆயிருக்காங்க.
நாம் தமிழர் போன தடவையோட இப்போ.
உறுதியாக கூடும்ல, நீங்களே பார்க்குறீங்க. முன்னைக்கு நான் கவனம் பெற்றிருக்கிறேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியும். நீங்கள் ஒரு தாள் சுவரொட்டி தான் நான் நாங்கள் கூட்டத்துக்கு ஓட்டுறோம். நேற்று சுரண்டையில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி கோயில்பட்டிக்கு வந்து பாருங்கள், ஒரு தாள் சுவரொட்டிக்கு எத்தனாயிரக்கணக்கான மக்கள் கூடுறாங்கன்னு பாருங்கள். அதில் இந்த பக்கம் இந்த பக்கம் எத்தனாயிரக்கணக்கான இளைஞர்கள் அவர் குவிஞ்சு நிற்கிறாங்கன்னு பாருங்கள். எதிர்பார்ப்போடு ஒரு கனவோடு நிற்கிற இளைஞர்களை பாருங்கள். மாறுதல் இருக்கும். அதனால் நான் வந்து இந்த வலை தொலைக்காட்சியில் உட்காந்துட்டு சோசியம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, இவர் கொஞ்சம் இந்த வாட்டி வளருவார், இவர் அவ்வளவு போகாது, இவர் முந்துவார், இவர் பிந்துவார். அதெல்லாம் இல்லை. களத்தில் நிற்கிறாள் நான் தான். அது வெள்ளமோ புயலோ மழையோ போரோ போராட்டமோ சாவோ சந்தோஷமோ எல்லா இடத்துலையும் நிற்கிறது நான் தான். அதனால் எனக்கு தெரியும்ல என் மக்களின் மனநிலை என்னன்னு.
சார், பிரச்சாரத்தில் என்ன மாதிரியான வாக்குறுதியை முன்னெடுக்கிறீங்க?
நாட்டை காப்பாற்றணுங்கிறது தான். இந்த நாட்டை ஆண்டு ஆண்டு கொண்டிருக்கிறார்கள்ல, இவர்களிருந்து எப்படியாவது காப்பாற்றுங்கிறது தான். பத்து வருஷம் மன்மோகன் சிங் ஆண்டுட்டாரு congress, பத்து வருஷம் ஐயா modi ஆண்டுட்டாரு bjp. என்ன நீங்கள் மாறுதலை அல்லது வளர்ச்சியை ஆயில் நம்ம வாழ்நாளில் இருபது ஆண்டுங்கிறது பெரிய காலம். என்னத்தை பார்த்தீங்க? நீங்கள் இந்திய நாட்டின் குடிமகன் தானே. இந்த நாட்டின் உங்களுக்கென்று இது என்னது அப்படின்னு சொல்ல ஏதாவது இருக்கா? நான் கேட்குறது பதில் சொல்லுங்க. உங்கள்கிட்ட கல்வி உங்ககிட்ட இருக்கா? மருத்துவம் இருக்கா? டிரான்ஸ்போர்ட், ஏர்போர்ட்டு, துறைமுகம், மின் உற்பத்தி, ஏதாவது ஒன்று இருக்கா? எல்லாமே தனியார் மயப்படுத்தப்பட்டுருச்சு. நாடு நாட்டு மக்களுக்கானதா, நாளை இந்த முதலாளிகளுக்கானதா?
சொல்லுங்க. இந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் மக்களுக்கு வேலை செய்கிறாங்களா, முதலாளிகளுக்கு வேலை செய்கிறாங்களா? மக்களுக்கும் அந்த முதலாளிகளுக்கும் இடையில தரகர்களாக தானே இருக்கிறாங்க, புரோக்கர்களாக தானே இருக்கிறாங்க. சரி, வெளிநாடுகளிலிருந்து அந்நிய முதலீடை கொண்டு வரீங்க, முதலீட்டாளர்கள் இழுத்துட்டு வரீங்க, முப்பதனாயிரம் கோடி முதலீடு. எங்க முதலீடு செய்வீங்க? எந்த தொழிலில் முதலீடு செய்வீங்க? இதுதான் அனில் அகர்வாலை கொண்டாந்து இதை திறந்தீங்க ஸ்டெர்லைட்டை, அதையும் முதலீடுன்னு தான் சொன்னீங்க, அதையும் வளர்ச்சின்னு தான் சொன்னீங்க, அப்படித்தானே சொன்னீங்க? சிப்கார்டெல்லாம் வளர்ச்சின்னு தான் கொண்டாந்தீங்க. அந்த முதலாளி யாரு? அந்த சிப்காட் தொழிற்சாலைகள் எந்த விதமான எப்படிப்பட்ட தொழிற்சாலை இருக்குது? அதில் எத்தனாயிரம் பேர் இந்த நிலத்தின் மகன் வேலை செய்கிறான்? இப்போ நீ மறுபடியும் அந்த தொழிற்சாலையை கொண்டு அவனை கொண்டு வருவ, முதலீடு எங்க? என் நிலத்தில். நிலம் யாருது? நிலம் யாருது? நீங்கள் முதல்வர்களா, பிரதமர்களா, ரியல் எஸ்டேட் புரோக்கர்களா? என் நிலத்தை பறித்து முதலாளிகிட்ட கொடுப்ப. அது என்ன முதலீடு? யாருக்கான வளர்ச்சி? நாட்டுக்கும் மக்களுக்குமான வளர்ச்சியா, இல்லை முதலாளிகளுக்கான வளர்ச்சியா? நாங்கெல்லாம் செத்த பிறகு யாரோட வளர்ச்சியை அது செய்ய போகுது? எங்கள் பணத்துக்கா? யாருக்கு இது? அதெல்லாம் கொடுமை. இது ஒரு சிறு வளங்களை வச்சுக்கிட்டு ஒவ்வொரு நாடு எவ்வளவு உலகத்தில் திறந்த நாடாக இருக்குது. தென்கொரியாலாம் பயணம் பண்ணி பார்த்துருக்கீங்களா? சாலை எப்படி இருக்குது, மின் உற்பத்தி விநியோகம் எப்படி இருக்குது, கல்வி எப்படி இருக்குது? உலகத்தில் கல்வியில் முதல் இடத்துல தென்கொரியா இருக்குது. அதனுடைய நிலப்பரப்பு, அதனுடைய வளம் என்னதுன்னா, இந்தியாவினுடைய நிலப்பரப்பு வளம் என்ன, மனித ஆற்றல் என்ன, அறிவாற்றல் என்ன? அங்கே அரசியல் வேற, ஆன்மீகம் வேறையா இருக்கு. இங்கே ஆன்மீகமே அரசியலா இருக்கு. சாமி தான் எங்களை காப்பாற்றணும். நீ எல்லாரும் சேர்ந்து சாமியை காப்பாற்றவே போராடிட்டு இருக்க. இறைவனுக்கு சாமியை கும்பிட இலவச தரிசனம்னு அறிவிக்கிறியே நீ, உன் மனநிலை என்ன? மனநிலை என்ன? இறைவனை தரிசிக்கன்றது காசு கேட்கிற. அது என்ன ஐபிஎல் கிரிக்கெட்டா? காட்டு கட்டணம் டிக்கெட் வாங்கிட்டு உள்ள வந்து கும்பு வழி விளையா விளையாட்டு பார்க்கறதுக்கு. அதுல என்ன செல்வந்தனுக்கு சிறப்பு தரிசனம்? அவனை படைச்சவன் தானே என்னையும் படைச்சிருக்கான். என்னை அவனையும் ஒன்னா தரிசிக்கிறதானே ஜனநாயகம். ஏதோ ஒண்ணு, இவர்கள்ட்ட இருந்து நாட்டை காப்பாற்றணும், அதுதான் எங்க நோக்கம். எங்களுக்கு வந்து ஆட்சி மாற்றம் இல்லை, ஆள் மாற்றம் இல்லை, அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் தான் எங்க கனவு. அதை எடுத்து வச்சு பேசுவோம். எப்படிப்பட்ட அமைப்பு மாற்றம், எப்படிப்பட்ட அரசியல் மாற்றம்ங்கிறத பாராளுமன்ற தேர்தலை எடுத்து வச்சு பேசுவோம். இப்ப நான் ஒன்னே உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். தம்பி நீங்க என்னை கவனிங்க, தம்பி என்னை கவனிங்க, நீங்களும் கவனிங்க. தேர்தலை நின்று மக்களை சந்திக்காத நிர்மலா சீதாராமனுக்கு எதுக்கு பத்தாண்டுகளை உயர்ந்த பதவி கொடுத்தீங்க?
தேர்தலில் தோற்று போன அருண்ஜேட்லிக்கு எதுக்கு நிதியமைச்சர் கொடுத்தீங்க? தேர்தலில் தோற்று போன, தேர்தலே நின்று மக்களே சந்திக்காத ஜெய்சங்கர் சுப்பிரமணியனுக்கு எதுக்கு வெளியுறவுத்துறை அமைச்சர் கொடுத்தீங்க? தேர்தலில் நின்று வென்ற எத்தனை பேர் வெறும் பாராளுமன்ற உறுப்பினராக உள்ள நிற்கிறான்? மக்களை சந்திச்சு மக்களின் நன்மதிப்பை பெறாதவனுக்கு எப்படி அவனை ஆளுகிற அதிகாரத்தை கொடுத்தீங்க? இது என்ன மாதிரி அமைப்பு? அருண்ஜேட்லி ஒன்றரை லட்சம் வாக்குல தோக்கடிச்சான்ல, அவன் அமைச்சரா வந்து எங்களை நிர்வாகம் பண்ணிடக்கூடாதுன்னு தானே மக்களுக்கு கோபம், அவர் வந்துடக்கூடாதுன்னு. அப்ப நீ ராஜ்யசபா உறுப்பினராக்கி வச்சிருக்கல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. மறுபடியும் எங்க மேல அதிகாரத்தை செலுத்துற அமைச்சர் பதவி எப்படி கொடுத்தா நீ? அப்ப எங்க மக்கள்கிட்ட அதிகாரம் இருக்கு? மக்களுக்கு எதிரான துரோகம், ஜனநாயகத்துக்கு எதிரான துரோகம் இல்லையா அது? வார்டு கவுன்சிலருக்கு வரிசையில நோட்டு போடுறீங்கல்ல, இது குடியாட்சி தானே? குடிமக்களின் தலைவர் யாரு? திரௌபதி முர்மு, ராம்நாத் கோவிந்த். மக்கள் தேர்வு பண்ணாங்களா? மக்களால் தேர்வு பண்ணப்பட்டவர்கள் தேர்வு பண்ணாங்களா? ஒரு வார்டு கவுன்சிலுக்கு வரிசையில் நின்று ஓட்டு போடுற மக்கள் குடியாட்சியின் தலைவர், குடியரசு தலைவரை தேர்வு செய்ய மாட்டாங்களா? நீ ஏன் அப்படி வைக்கல எலெக்ஷனு? வெறும் எம்பி எம்எல்ஏவா சேர்ந்து ஓட்டு போட்டு நிறுத்திடுறீங்க உங்க வசதிக்கு. இது என்ன மக்களாட்சி? அப்படி யோசிச்சு பாருங்க. நீ ராஜ்யசபா உறுப்பினரா வச்சுக்க, சச்சின் டெண்டுல்கரை வச்ச, இப்ப எங்க ஐயா இளையராஜாவை பெருமைப்படுத்த கூட்டி போயிருக்க, ஒன்றும் சொல்லலை. தம்பி எல் கணேசன், எல் எல் க murugan வந்து தோத்துட்டாரு, அவரை மாநிலங்களவை உறுப்பினராகி கொண்டு மந்திரி ஆக்குற. அப்படி மக்களை சந்தித்து மக்களின் நன்மதிப்பை பெற்று தேர்தலில் வெற்றி பெறாதவர்களுக்கு மந்திரி பதவி இல்லை அப்படின்னு சட்டம் வந்து வேணா மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கலாம். அதனாலதான் தப்பா இருக்கு. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஐயா ஸ்டாலின் அரசு ஒரு திட்டமோ சட்டமோ போட்டால் ஆளுநர் கையெழுத்திடுறதில்லை. எட்டு கோடி மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு அரசுக்கு இல்லாத வலிமை ஒரு நியமன உறுப்பினர் ஆளுநர். அவருக்கு எப்படி இவ்வளவு அதிகாரத்தை குவிய விடுறீங்க? அவர் கையெழுத்து போட்டால் தான் எட்டு கோடி மக்களின் உரிமை, அவர்களின் நலன் பாதுகாக்கப்படும்னா இது என்ன ஜனநாயக நாடு, மக்களாட்சி நாடு இது? அப்ப இந்த அமைப்பு தப்பா இருக்கு, அதை மாத்தணும். சிலர் ஆங்கிலத்துல சிஸ்டம் ராங்குங்கிறாங்க, நாங்க அமைப்பு தப்பா இருக்குங்கிறோம். வாக்கு எந்திரத்தை மாற்ற முடியல. நீ நேர்மையான தலைவன், நேர்மையா சந்திக்கிறவன். உலகத்துல எந்தெந்த நாட்டுல வாக்கு எந்திரம் இருக்கு சொல்லுங்க தம்பி? இந்தியா, நைஜீரியா, பங்களாதேஷ். பங்களாதேஷ் கைவிட்டுருச்சா இல்லை? இப்போ இந்த தேர்தலை வாக்குச்சீட்டில் தான் நடத்திருக்கு. இப்ப நடந்ததை ரெண்டே ரெண்டு நாடு தான் உலகத்துல வச்சிருக்கு. ஒன்னு நைஜீரியா, இன்னொன்னு இந்தியா. ரெண்டுமே ஊழல்ல பெருத்த நாடுகள். இந்தியாவுக்கு வாக்குப்பெட்டியை தயாரிச்சு கொடுக்கிற நாடு ஜப்பான்.
மைக்ரோ எலக்ட்ரானிக் சிப் அப்படிங்கிற ஒரு நிறுவனமும் இந்திய எலக்ட்ரானிக் கார்பரேஷன் ரெண்டு நிறுவனமும் சேர்ந்து தயாரிக்குது. உனக்கு தயாரித்து வாக்குப்பெட்டியை கொடுக்குற ஜப்பான் வாக்குச்சீட்டில் வாக்கு பதிவு செய்யுது. உலகத்தில் எல்லா நாடுகளும் வாக்குச்சீட்டு முறையில் இருக்கும்போது நீ மட்டும் ஏன் இந்த இலவப்பு கட்டி பிடிச்சி அழுகிற? என் தங்கச்சி நீட்டு தேர்வு எழுதும்போது தோடு இருக்குல்ல, அது எவ்வளோ பெருசு இருக்கும், அதுக்குள்ள பிட்டை கொண்டு போயிடுவான்னு நீ சொல்ற, மூக்குத்திக்குள்ள கொண்டு போயிடுவான்னு கழட்ட சொல்ற, தலைமுடியை விரிச்சு போட சொல்ற, துப்பட்டாவை எடுக்க சொல்ற, உள்ளாடையை கலட்ட சொல்ற, இதுவரை சுடிதார்ல இருந்தா இதுவரை வெட்டுற, வெட்டி தூக்கிறீர, இதுக்கெல்லாம் பிட்டை கொண்டு போயிட முடியும்னு சொல்ற நீ அந்த வாக்கு எந்திரத்துல ஒண்ணுமே செய்ய முடியாது, என்னை நம்புங்கிற. இப்ப என் அலைபேசியை டெல்லியில இருந்து ஒட்டு கேட்குறாங்களா இல்லையா? என் கையில இருக்குது, நான் உங்க கூட தானே பேசுறேன், அவருக்கு எப்படி பதிவாகுது சொல்லுங்க தம்பி? எப்படி பதிவாகுதா இல்லையா? ஆகுதுல்ல. அப்ப இந்த வாக்கு எந்திரத்தை நீ இப்ப ஒன்றும் செய்ய முடியாது, ஹேக் செய்ய முடியாது. இவங்கள மாதிரி ஒரு கொள்ளக்கூட்ட தலைவங்களை நீங்க உலகத்துல பாத்திருக்கீங்களா? நீ நேர்மையெல்லாம் தூக்கி வச்சுட்டு வா. ஏதோ ஒண்ணு,
சார், பாஜக வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து இருபத்தஞ்சு தொகுதி ஜெயிச்சிரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அது நூறு சதவீதம் கூட வெல்லட்டும், எனக்கு அதுல இல்லை. ஆனால் இந்தியாவை என்னால் காப்பாற்ற முடியாது, என் நாட்டை நான் காப்பாற்ற முடியும். என் வீட்டை காப்பாற்றணும், என் நாட்டை காப்பாற்றணும்னா நான் வெல்லணும். என்னை இந்தியா முழுமைக்கு பாரதிய ஜனதா வெல்றதை நான் தடுக்க முடியாது. ஆனால் என் மாநிலத்துக்குள்ள இல்லாமல் ஒழிக்க முடியும். காங்கிரஸும் இந்த பாரதிய ஜனதா என் நாட்டுக்கு தேவையில்லைன்னு நான் நினைக்கிறேன், அதனால ஒழிக்கணும்னு நினைக்கிறேன். அதை தான் என்னால் செய்ய முடியும். என் கோட்டைக்குள்ள நுழையாம நான் வாழும் வேலும் வச்சு நின்று போர் செய்ய முடியும்னு நான் நம்புறேன். இன்னும் ஒரு முறையெல்லாம் பாரதிய ஜனதா இந்த நாட்டை ஆள்ற நிலைமை இருந்தால் நீங்க இந்தியாங்கிற ஒரு நாடை நீங்க மறந்துட வேண்டியதுதான், இருக்காது. இப்பவே எல்லாம் அந்த செக்ஷன், இபிகே செக்ஷன், அந்த எண்களை எல்லாம் மாத்துறதை நீங்க பாக்குறீங்கல்ல. அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லைங்க. ராமர் கோயில் இருந்தா போதும், அதை வச்சு ஓட்டிடுவாங்க வண்டி. என்கிட்ட கேளுங்க, என்னென்ன நாடங்களும் பல கோடி பேர் வேலை இல்லாம இருக்காங்க, கேளுங்க. ஜெய் ஸ்ரீராம். என்னங்க இப்படி வெள்ளம், பெரும் வெள்ளத்துல மக்கள்லாம் செத்து போயிட்டாங்க, ஜெய் ஸ்ரீராம். என்ன இப்படி அநியாயமா நடந்துருச்சு, ஜெய் ஸ்ரீராம். இதே தாங்க பதில். என்னங்க எதுக்கெடுத்தாலும் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் சொல்லிட்டீங்க, ஜெய் ஸ்ரீராம். என்னங்க அந்த மணிப்பூர்ல ரெண்டு பெண்ணு கற்பழிச்சு குத்தி வச்சு கொளுத்திவிட்டானுங்க, ஜெய் ஸ்ரீராம். நீங்கள் என்ன பண்ணுவீங்க? அதே ஜெய் ஸ்ரீராம் வச்சு தான் ஒழிக்கணும். அவருடைய அவருடைய கையில் இருக்கிற வில்லம்பு அதை வச்சு தான் இவங்களை கொல்லணும், வேற வழியே கிடையாது. வேற ஏதாவது கேள்வி இருக்கா? நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.